தீபாவளி ஸ்பெஷல் சாஃப்ட்டு, அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டான ஒரு குலாப் ஜாமுன் செய்யலாமா? ஸ்வீட் பொட்டேட்டோ நான் இன்றைக்கி 2 தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வச்சு ஃபோர்க் வச்சு மசிச்சுக்கோங்க. அரை கப் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். அது கூடவே நல்லா போட்டு கெட்டியாக பிசைஞ்சு மூடி வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். எடுத்து பாருங்கள், கொஞ்சம் தலை தலைன்னு இருந்ததுன்னா மறுபடியும் கொஞ்சம் பால் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் சர்க்கரை, 1 கப் தண்ணி, வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதித்து கெட்டியாகி வர்றதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுப்போம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு எடுத்து பாருங்கள், பிரேக் ஆகுதான்னு சொல்லிட்டு. இல்லைன்னா மற்ற எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சர்க்கரை பாகு சூடாக இருக்கும் போதே எடுத்து ஒரு பவுலில் போட்டு அது மேலே சர்க்கரை பாகை ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you.